வணக்கம் அன்பர்களே, இது எங்கள் வீட்டு தோட்டத்தில் மரத்தில் இருந்த முருங்கைக்கீரை. இந்த முருங்கைக்கீரையை நான் பறிச்சுட்டு வந்திருக்கேன். இது பொரியல் பண்ண போகிறேன். இது உடம்புக்கு மிகவும் நல்லது. இந்த கீரையை சாப்பிட்றதுனால நமக்கு இரும்புச்சத்து கிடைக்கும், உடல் ஆரோக்கியமாக இருக்கும். இந்த கீரையை வாரத்தில் ஒரு முறையாவது சமைத்து சாப்பிட வேண்டும். நீங்கள் மட்டன், சிக்கன் இது சாப்பிட்றத விடுற சத்தை விட இது மிக சத்து வாய்ந்த கீரை. இதை வாரத்தில் பொரியல் பண்ணி சாப்பிடலாம். அப்படி பொரியல் பண்ணி சாப்பிட முடியாதவங்க இந்த கீரையில் கொஞ்சம் சிறிதளவு இவ்வளோ அளவுக்கு கீரை எடுத்து பறித்து ஒரு 2 டம்ளர் தண்ணியில் கொதிக்க விட்டு சீரகம் மிளகை போட்டு அதை வடிகட்டி சூப்பு வச்சு குடிக்கலாம். இப்படி குடிச்சிங்கன்னா கால் குதிகால் வலி, மூட்டு வலி இது எதுவுமே வராது உங்களுக்கு. சாப்பிட்டு பாருங்கள். இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்துச்சின்னா லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், ஃபாலோ பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். பை பை நண்பர்களே.